சேலத்தில் வசிக்கின்றேன். எனக்கு முப்பத்தி ரெண்டு வயது. பெயர் சொல்ல விரும்பவில்லை. சொந்தமாக டிராவல்ஸ் பிசினஸ் வைத்து நடத்துகின்றேன். தொழில் சுமாராக போகிறது. எனக்கு கடுமையான கோபம் வருகிறது. நான் நினைத்தபடி ஒன்றும் நடக்கவில்லை என்றால் சம்பந்தமில்லாமல் ஆபீஸில் எதிரில் இருப்பவரிடம் எரிச்சலோடு பேசுகின்றேன். என் கையில் கிடைத்த பொருளை எடுத்து எறிந்து உடைக்கின்றேன். எனக்கு உதவி செய்பவர்களிடமே மோசமாக நடந்து கொள்கின்றேன். எப்படி நான் நிதானத்தை பெற முடியும்? ஐயா, வழி சொல்லுங்கள். எனக்கு ஐம்பது வயதாகிறது. பெயர் முருகன். சின்ன வயதில் ஊரில் பெரிய சட்டாம்பிள்ளை. இப்போது CHENNAI யில் வக்கீல் ஆபீஸ் ஒன்றில் குமாஸ்தா உத்தியோகம். சின்ன வயதில் செய்தது போல சண்டை போடுவது, கையை ஓங்குவது, அடிப்பது போன்ற குணங்கள் திரும்பவும் எனக்குள் தலை தூக்குகின்றன. கடந்த இருபது வருடங்களாக ஓரளவு அமைதியாக இருக்க பழகியிருந்த எனக்கு எப்படி இந்த மூர்க்க குணம் திரும்பவும் வருகிறது என்று புரியவில்லை. என்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கின்றேன், முடியவில்லை. ஒரு மனநல டாக்டரை பாருங்கள் என்று என் மனைவி சொல்லி இரண்டு வருடம் ஆகிவிட்டது. சமீபத்தில் IPPODHU டாட் காமில் உங்கள் ஆலோசனைகளை கேட்ட பிறகுதான் கேள்வி கேட்கின்ற யோசனை வந்தது. தயவு செய்து எனக்கு நல்ல புத்திமதி சொல்லி வழிகாட்டுங்கள்.
இங்கே ரெண்டு நண்பர்கள் கடிதம் எழுதியுள்ளார்கள். ஒருவர் சேலத்தில் டிராவல்ஸ் நடத்துகிறார், இன்னொருத்தர் வந்து CHENNAIயில் வக்கீல் குமாஸ்தாவாக இருக்கிறார். ரெண்டு பேரும் சொல்கிறது ஒரு முக்கியமான ஒரு காமன் விஷயம் என்ன? மூர்க்க குணம், கோபம், ஆத்திரம், எல்லார்ட்டையும் எரிஞ்சு விழுறது, எதையும் தூக்கி போட்டு உடைக்கிறது அப்படின்ற சில விஷயங்கள் பற்றி சொல்கிறாங்க. சின்ன வயசில் கோபக்காரனாக இருந்தேன், அதன் பிறகு அந்த கோபத்தை அடக்கிக்கொண்டேன். சின்ன வயசில் அந்த கோபமாக இருந்தது வந்து பல வகையில் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. கிளாஸ் சட்டாம்பிள்ளையாகவே இருந்தேன். பட் அது அந்த அந்த ஏஜ் தாண்டி போய் அது பிரயோஜனம் இல்லைன்னு புரிஞ்சுட்டு அடக்கிக்கிட்டேன்றாங்க. எல்லாம் உண்டு. ஸோ வாழ்க்கையில் ஒரு ஸ்டேஜ் வரப்போ நமக்கு அந்த சின்ன வயது பிஹேவியரை எப்படி கட்டுப்படுத்திக்கிறது அப்படின்ற ஒரு முதிர்ச்சி வரும். பட் அதே வாழ்க்கை இன்னும் போகிறப்ப நம்ம நினைச்சபடி நடக்கலை, சில ஏமாற்றங்கள் வருது, சில எதிர்பார்ப்புகள் ரொம்பவுமே தவிடுபொடியாயிடுது, ஃப்யூச்சரை பற்றின ஒரு கவலை வருது அப்படின்லாம் வரப்ப உள்ளுக்குள்ள அந்த ஒரு எரிச்சல், ஒரு சுய பச்சாதாபம், செல்ஃப் பிட்டி எல்லாமே சேர்ந்து நம்ம சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட எதுக்கு இவங்கள்ட்ட வந்து அன்பாக பேசணும், எதுக்கு இவங்களோட இதை பார்த்துக்கணும், என்னோட கஷ்டம் எனக்கு இருக்குது, என் கஷ்டத்தை யார் பார்க்குறாங்க அப்படின்ட்டுலாம் ரொம்ப தோணும். ஸோ இது வரப்போ மனசுக்குள்ள ஒரு ஆற்றாமையினால கோபங்கள் வரலாம். அந்த கோபத்தில் நம்ம பல விஷயங்கள் செய்யலாம். நீங்கள் கோபம் இங்கே தப்பு கிடையாது, மனசுக்கு ஏமாற்றமாக இருக்குது. அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் போகிறப்ப அது உள்ளுக்குள்ளே ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபீலிங்கை உருவாகிறது. அது சில பேருக்கு அழுகையாக வெடிக்கும், சில பேருக்கு கோபமாக வெடிக்கும், சில பேருக்கு பயமாக வெடிக்கும். ஸோ இது போன்ற ஏதாவது ஒரு இமோஷன் வெளியில் வர்றது சகஜம்தான். ஸோ இங்கே வந்து கோபப்படாதீங்கன்னு சொல்லலை, கோபப்ப கோபத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு, உங்கள் கோபத்தை அடக்க சொல்லலை, வர கோபத்தை காட்டுறதுக்கு இந்த மூர்க்கத்தனம் இல்லாமல் வேற ஏதாவது வழியில் காட்ட முடியுமான்னு பாருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, நான் ஏன் கோபப்படுறேன் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தர் மேலே எனக்கு திருப்பி திருப்பி கோபம் வருது அப்படின்னா, ஒன்று அவர் செய்கிற ஏதோ ஒரு காரியம் எனக்கு பிடிக்கல. ஒருவேளை என்னை விட அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், அவர் என்னை விட நான் எதிர்பார்த்த அளவுக்கு அவர் செய்யாமல் இருக்கலாம், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கலாம். ஸோ என்ன காரணத்தினால கோபம் வருதுன்னு பாருங்கள். அந்த காரணத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவர்கிட்டயே பேசி இதனால தான் எனக்கு உன் மேலே கோபம் வருதுப்பான்னு சொல்லி சில விஷயங்களை மாற்றலாம். இல்லை என்னை விட அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு அப்படின்ற ஒரு பொறாமையில் எனக்கு கோபம் வருதுன்னா கொஞ்சம் தள்ளி போகலாம். பொறாமை என்பது யாரையுமே நல்லபடியாக வாழ விடுற குணம் இல்லை. ஒருத்தரோட ஒருத்தரை பார்த்து அந்த மாதிரி வரணும்னு போட்டி போட்டு செய்கிறதுன்றது ஒரு ஹெல்த்தி விஷயம், அது ஆரோக்கியமான விஷயம். ஆனால் பொறாமைப்பட்டு அவங்கள கவுக்கணும்னு பார்க்குறதோ இல்லை அவங்கள இழிவாக பேசுறது, மற்றவங்களை தவறாக பேசுறதுன்றதெல்லாம் உபயோகமான விஷயம் இல்லை. ஸோ கோபத்தை மேனேஜ் பண்ண கற்றுக்கிறது. உங்களுக்கு ரொம்ப கோபம் வருதுன்னா அந்த இடத்துல இருந்து ஒதுங்கி போங்க, ஒதுங்கி போங்க. ஒரு ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ் பண்ணுங்க, மனசை வேறு எதுலையாவது ஈடுபடுத்துங்க. தொழில், வேலை, வீடு, குடும்பம் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கிட்டு முழிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்குன்னு பிடிச்ச ஒரு ஒரு ஹாபி, அது வந்து சினிமா பார்க்குறதா இருக்கலாம், ஒரு கேம் விளையாடுறதா இருக்கலாம், பாட்டு கேட்குறதா இருக்கலாம், பாட்டு கற்றுக்கிறதா இருக்கலாம். ஒரு மனசுக்கு ஒரு ஃப்ரீனஸ் ஃப்ரீனஸ் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு ஹாபி ஒன்று ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, காலார டெய்லி பார்க்கில் போய் விளையாடிட்டு வரலாம், அதுவே உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு ஃப்ரீனஸ் கொடுக்கும். ஸோ மனசுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு வழி என்ன? இன்னும் அதிகமாக போனால் தியானம் போகலாம், யோகா போகலாம். ஒன்றுமே முடியலையா, Anger management தெரப்பின்னு இருக்குது. மனநல மருத்துவர்கள், மனநல நிபுணர்கள் Anger management தெரப்பின்னு ஒரு கோர்ஸ் நடத்துவாங்க. ஒரு ஒரு பத்துலேருந்து பதினைஞ்சு செஷன் வரைக்கும் போக வேண்டியிருக்கும். கொஞ்சம் முனைஞ்சு செய்ய வேண்டியது. இது போய் ஒரு மாத்திரையை சாப்பிட்டு சரி பண்ணிக்கிற மாதிரி சிம்பிள் இல்லை. இங்கே ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துட்டேன், நான் இன்றைக்கி போய் சாமியை போய் கும்பிட்டு வந்துட்டேன், சாமி என் கோபத்தை கட்டுப்படுத்திடுவார் அப்படின்னு இல்லை. இது நீங்கள் முனைஞ்சு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி Anger management ப்ரோக்ராமுக்கு போகலாம். அந்த கவுன்சிலிங் மூலமாகவும் உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்திக்கிறதுக்கு கற்றுக்கலாம். ஸோ கோபம் உண்மை தேவை, ஆனால் எதுக்கு தேவை, எங்கே தேவை, எப்போ தேவை, அதை எப்படி காட்டலாம், அது எப்போ காட்டாமல் இருக்கலாம், அந்த கோபத்தை ஆக்கப்பூர்வமான ஒரு வெறியாக எப்போ மாற்றலாம், இது எல்லாமே நீங்கள் செய்ய முடியும். யோசிச்சு பாருங்கள், நல்லா செய்ய முடியும். ஓகே.